WHO வந்து கணையம் புற்றுநோய் அவேர்னஸ் அதை பற்றி தெரிவிக்கணும்னு ஒரு திட்டமிட்டிருக்கு நவம்பர் ஆஃப் 2024. இது வந்து pancreas கேன்சர். பேன்க்ரியாஸுங்கிறது வந்து ஒரு உறுப்பு, அது வயிற்றுல மேல் பகுதியில் பின்னாடி முதுகுத்தண்டுக்கு எதிர்க்க இருக்குது. இது வந்து மெயினாக வந்து இன்சுலின் அண்ட் லைபேஸ் ரெண்டு ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணுறது. இன்சுலின் வந்து சுகரை கீழே பண்ணும். ஸோ இன்சுலின் இல்லைன்னா சுகர் வரும். இன்னொன்று வந்து லைபேஸ். லைபேஸ் வந்து கொழுப்பை ஜீர்ணடிக்கிற சக்தி. அது இல்லைன்னா கொழுப்பு ஜீரணமாகாது. உங்களுக்கு வந்து மோஷனில் ரொம்ப கொழுப்பாக போகும். நீங்கள் சாப்பிட்ற கொழுப்புலாம் அப்படியே போயிடும். அதனால் என்ன ஆகும்னா அடிக்கடி மோஷன் வரும். பேஷண்ட் வந்து வெயிட் லூஸ் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. The cancer of the pancreas வந்து 50 இயர்ஸ் அகோ வந்து 12th பொசிஷனில் இருந்தது உலகத்தில் கேன்சர்ஸில். இன்றைக்கி வந்து அது வந்து 4th பொசிஷனுக்கு வந்துருது. So it has risen. அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரைப்பை கேன்சர் கம்மியாயிடுச்சு அமெரிக்காலலாம். இது வந்து ரைஸ் ஆயிடுச்சு. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளோட சிஇஓ அண்ட் ஃபவுண்டர், உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பேர். அவருக்கே ஒரு டைப் ஆஃப் பேன்க்ரியாட்டிக் கேன்சர் வந்து தான் செத்து போனார். 2 வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸே காப்பாற்ற முடியலன்னா எவ்வளோ பேட் கேன்சர்னு பார்த்துக்கோங்க இது. ஸோ அவர் ஏன் காப்பாற்ற முடியல? அவர் போகிற லேட் ஸ்டேஜில் போயிருக்கார். சீக்கிரம் ஸ்டேஜில் போயிருந்தாங்கன்னா maybe he would have been saved. He ignored symptoms for some time. So இதோட key to treating the pancreatic cancer is சீக்கிர ஸ்டேஜில் பிடிக்கணும். ஸோ அதுக்கு என்ன அறிகுறி இருக்குது? அவங்களுக்கு மஞ்சக்காமலை வந்தது, அரிப்பு வந்தது, பசி கம்மி ஆயிடுச்சு, வெயிட் ஃபால் ஆச்சுன்னா they should go to a doctor. So இதெல்லாம் இருந்ததுன்னா டாக்டர் உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்ம டாக்டர்ஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஒவ்வொரு டாக்டர் ஜென்ரல் ப்ராக்டிஸில் வந்து 50 கேஸ் 60 கேஸ் பார்ப்பாங்க 3 மணி நேரத்தில். So they don't have time to talk to the patient. இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது பண்ணாத கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் லாஸ் இருக்குன்னா கொஞ்சம் சீரியஸாக பார்த்துட்டு ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணாக்கா they can detect it early, and if they detect it early they can refer it to a <coughs> cancer center and we can take care of that cancer.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.